செம்மணி சிந்துபாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வின் முதலாம் கட்ட பூர்வாங்க அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட அமர்வின் 8வது அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இடம்பெற்ற அகழ்வு பணியில் புதிதாக 3 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 101 மனித எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் காணப்பட்ட 3 புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக 104 பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை 8 மணிக்கு ஆரம்பித்து இரவு 7:30 மணி வரை இடம்பெறும். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்களில் மொத்தமாக 8 சான்று பொருட்கள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 43 அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இன்றையோட சேர்த்து 8, 8ஐயும் 43ஐயும் கூட்டினீங்கன்னா 51. உங்களுக்கு தெரியும், அந்த பையோடு சேர்ந்த சிறுமி, சிறுமியோடு சேர்ந்த ஆடை தொகுதிகள், சில பாதணிகள், உடைகள் என்று சொல்லி என்று பகுதியளவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் சடலங்கள் வந்து பொதியிடப்பட்டதான இருந்த சில பொலித்தீன் பைகளும் வந்து பொலித்தீன் பை என்றதிலும் பார்க்க பொலித்தீன் பேப்பர்களும் வந்து சான்று பொருட்களாக வந்து அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டது. ஸ்கேனர் சம்பந்தமான விடயம் வந்து ஏற்கனவே நான் நினைக்கிறேன் நேற்று பேசப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அமைச்சிட பெரும் அனுமதி என்றது வந்து என்று மட்டும் கொடுக்கப்படாதால ஒரு குறிப்பிட்ட பகுதியான உபகரணத்துக்கு மாத்திரம் சில வேளைகளில் நாளைக்கு இடம்பெறும். அப்படி இல்லைன்னு சொன்னால் புதன்கிழமை மட்டும் ஸ்கேன் பண்ணுற விடயம் வந்து செயற்படுத்தப்படும்.